அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தாயின் சிறந்த இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
வாடா வாடா.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, மாத்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும்
மண்ணுயிர் காப்பர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம். அன்னையும் பிதாவும் உன்னத தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய்மனம் ஒன்று.
பொறுமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை பெற்று தாய் மனம் ஒன்று.
பூமியை மிஞ்சும் தாய்மனம் ஒன்று. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று. கருணைய தாயும் கடவுளும்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
கைதாடி கைதாடி.
அப்பா, உடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணி, வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உளமாற வாழ்த்துவேன்.
ஆ
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
அலே ராஜா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறா?
ஆமா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கும்பா.
சைமாகிறா? எப்படி இருக்கிறா? ஐயோ ஆள் கும்முனுக்குறா, மினி மினி ட்ரெஸ் போட்டுக்கிறா.
ஆமா ஆமா, எங்க அப்பா புதுசா வாங்கி கொடுத்து, ஆமா உனக்கு கூட வாங்கி கொடுத்துருக்காரு.
உங்க அப்பா வாங்கி கொடுத்ததா? இது என்னக்கா?
ஆமா,
நீ வேற, நான் நூற்றி ஐம்பது ரூபாயில் வாங்கினேன் போயா ஜவுளிகல்ல.
நீயா? ஓ, எங்க அப்பா தான் காசு கொடுத்துருப்பாரு.
ஆ ஆ உங்கள் அப்பா கொடுப்பாரு, உங்கள் அப்பா. ஆ அது எங்கிருந்து கொடுக்குது இந்த மச்சிங்கிற பேர்.
ஏ என்ன
ஆ நாளைக்கு அங்கே சும்மா மேலே போட்டுன்னு வருவார். அதை நல்லா மூணா மச்சிட்ட போட்டுன்னு வந்துடுவார்.
போட்டுங்க, நல்லத போட்டுனார்.
தெரியாதா? பரவாயில்ல விடு, புள்ள சொத்து அப்பனுக்கு, அப்பன் சொத்து புள்ளைக்கு.
ஆமா, தெரிஞ்ச விஷயம் தானே.
நீங்களே கலத்தாடிங்க, எங்கெல்லாம் கொடுக்காதீங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டான். இன்னும் பார்த்து ரொம்ப நாளாச்சா?
ஆமா, என்ன
ஆமாம், இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தா?
வெளிநாடு
என்னங்க ஆவுன்னா வெளிநாடு போறீங்க? ஆவுன்னா நம்ம நாட்டுல அங்கங்கே சந்தி தந்தி காலேஜ் கட்டி வச்சுக்கிறானே, வாங்கடா வாங்கடான்றானே, போய் படிக்க வந்துட்டானா?
இருக்கு. நாங்க யாரு?
யாரு?
பணக்கார குடும்பம், வாழடி வாழக மன்னர் பரம்பரை. வெளிநாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து விட்டு வந்தா தான் எங்களுக்கு ஒரு கௌரவம்.
ஆ ஆ எவன் அப்பா மூட்டு துட்டு, உங்க அப்பா மூட்டு துட்டா?
ஏன்னா ஏ ஏ
எல்லாம் எங்கள் அப்பா மூட்டு துட்டு. நாங்கள் வரி கட்டிங்கிறோம். இன்னும் உங்க ஓயா அண்ணா சேரு ஓட்டினாங்க, உங்க தாத்தா அண்ணா நாத்து போடுங்கனாரா?
ஏய், இப்படி ஏடா கூடமா பேசுன உன்னை வேலை விட்டா தூக்கிடுவாரு.
என்ன முதல்ல தூக்கு சை பண்ண அவர் தூக்கிற மாதிரி நான்.
என்ன?
இது முடியரசு, குடியரசல்.
ஆ மொட்டை அடிச்சுட்டு போடுவான், குடிச்சிட்டு போடுவான்.
ஆ
அஞ்சு குவாட்டர் அடிக்கிற ஒரு நாளைக்கு அஞ்சு குவாட்டர்.
குடிக்கதான் உனக்கு தெரியும்.
குடிக்கிறியா?
ஆமா இல்லை, ஐயோ ஐயோ, குடிக்காத போனா தான் குடும்பம் கெட்டு போகுது, குடிச்சிட்டு போனா தான் குடும்பம் நல்லா இருக்குது.
குடிக்காதப்பா, குடும்பம் கெட்டு போயிடும். என்ன அது எப்படி எப்படி?
ஏன்னா நான் குடிக்காத போனா வச்சு நியூஸ் பார்ப்பேன், நாட்டில் என்ன நடக்குது, எங்கெங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்புறம் நியூஸ் பார்ப்பேன்.
சரி, ஆமாம், ஆ சண்டை வரும்,
என் மொண்டாட்டி சீரியல் பார்ப்பான், சண்டை போடுவான். நான் சீரியல் பார்க்கணுன்னுவான், இல்லை நான் நியூஸ் பார்க்கணும். ரெண்டு பேரும் முடி பிடிச்சின்னு அடிச்சுன்னு பிறந்து கிடப்பான் நீ புல்லா.
ரெண்டு பேருக்கும் சண்டை. சரி, அப்போ குடிச்சிட்டு போனா ஆ
இதே நான் புல்லா அடிச்சுட்டு போனேன்னு வச்சியா கவுந்து அடிச்சு பார்த்து கிடப்பேன், அவள் சீரியல் பார்த்து கிடப்பா, குடும்பம் சுமுத்தான போகும்.
சுமூத்தா போவோம்.
இது போல தாங்க. ஆனால் இவங்களாம் கற்றுக்கணும் நிறைய இருக்குது.
அடடே, ஏன் என்ன?
சீரியல் பார்க்கணுமா, வீட்டுக்காரர் ஒரு குவாட்டர் வாங்கி கொடுங்க, பிரச்சனையே கிடையாது.
ஏ
மானு சுமுத்தா போகும் பாரு.
அது சரிதான்ப்பா.
ஆ சரிட்டான்.
என்ன?
எங்க தம்மா நான் வெளிநாடு போனேன், பட்டு பாட்டு போயிருக்கான்.
ஆமாம், படிப்போம்.
நான் கூட வெளிநாடு போனேன்.
ஏ எப்படி
வெளிநாடு போன ஜாட்டி அடிக்கிறாங்க.
வெளிநாடு போனால் ஜாட்டில் அடிக்கிறாங்களா?
ஆமா, வாத்தி அடிக்கல அடிக்கிறான், உனக்கு அடிச்சுக்கிறானா?
என்ன அடிக்கிறாங்க?
ஏங்க
சரி, யார் யார் போனீங்க? எப்படி?
நாங்கள் போனோங்க, மூணு பேர் போனோங்க.
யார் யார்?
ஆந்திரால இருந்து சிரஞ்சீவி, கேரளால இருந்து மம்டி, தமிழ்நாட்டில் இருந்து கோஞ்சாமி.
ஆ மம்டி. உன் பேர் கோவிந்தசாமியா?
ஆமாம், அதெல்லாம் வேற பேர், இது பட்ட பேர்.
முருகன் சொன்னார் அப்பா. ஓஹோ, சரி சரி.
கோஞ்சாமி மூணு பேர் போனோம்.
போனீங்க எப்படி?
எப்படி தம்மா போனா? நீ எது நீ எப்படி போன? நீ பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன்.
நான் ஃப்ளைட். ஆமாம், பாஸ்போர்ட்.
நான் பாஸ்போர்ட் இல்லாமல் திருட்டுத்தனமாக கப்பல்லே போயிட்டேன்.
திருட்டுத்தனமாவா?
மூணு பேர் கப்பல்ல போயிட்டு யாருக்கு தெரியாது.
சரி, எப்படியோ போய் சேர்ந்துட்டீங்க.
போயிட்டு வெளிநாட்டெலாம் சுற்றி பார்த்துட்டு, இந்த வெள்ளை காட்சிலாம் பார்த்துட்டு, பீச்செல்லாம்
பார்த்துட்டு வெள்ளை காட்சி பார்க்கறதுக்கு தான் போறியா?
எல்லாம் கவுனோடு ஓடி வந்துங்க. டிங் டிங் டிங்.
ஆமாம், இதை பார்க்கறதுக்கு தான் போற.
சூப்பராகுது. எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஆ
திரும்பி வச்சலாம் நாங்கள் பாட்டிக்கணும் போலீஸ்கார்கிட்ட.
அப்போ ஜெயிலில் கொண்டு உட்கார வச்சிருப்பாரு.
ஜெயிலெலாம் போடல, எங்களை நீட்டாக கூட்டு மூட்டாங்க.
வேற எங்க தண்டனை எப்படி?
எங்க தண்டனை கொடுக்க தான். ஆ வார்ஜாட்டிலே அடிப்பாங்களாம்.
யார் எதிர வார் ஜாட்டியில்.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கு இருபத்தஞ்சு அடி வார்ஜாட்டி அப்படின்னு ஜனாதிபதி சொல்லிட்டாரு.
ஆஹா, அப்படி சொல்லிட்டாங்க. ஜனாதிபதிக்கிட்டே கூட்டு போயிட்டாங்க. ஆ
ஆ, அவருக்கு தான் கொடுப்பான், அவர் தான் தண்டனை கொடுக்க போறாரு.
அடடே, சரி சரி.
ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு அடி சவுக்காட்டி நம்பர் போட்டாங்க.
சவுக்காடி இருக்கு. எப்படி?
ஆந்திராக்காரனுக்கு ஒன்றாம் நம்பரு, கேரளாக்காரனுக்கு ரெண்டாம் நம்பரு, தமிழ்நாட்டுக்காரர் எனக்கு மூணாவது நம்பர்.
முதல் நம்பர், ரெண்டாவது, மூணு பேருக்கு அடி இருக்குது. திருப்பியா?
இல்லை, மூணாவது நம்பர் ஒன்று எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
ஏன்?
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரனை பற்றி அவனுக்கு தெரியாது.
எப்படி?
ஆள் ஏமாந்தா போதும், வாங்கின கடத்தை கூட கொடுக்க மாட்டான், நாமத்தை போட்டு போயின்னு இருப்பான்.
ஏ வாகன கடை கொடுக்காத இருந்தா எப்படி அது?
அதெல்லாம் ஒரு க கதை.
ஆஹா ஆ கூப்பிட்டாங்க,
ஆனால் நம்பர் போட்டாங்க. முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க. சிரஞ்சீவி வந்தான், என்னன்னு கேட்டான். டேய், நீ பாஸ்போர்ட் இல்லாத போட்டேன், உன் கடைசி ஆசை என்ன சொல்லு, இருபத்தஞ்சு அடி சவு கட்டினாங்க.
போயிட்டு சவுக்கடி இருக்கு, வந்துட்டேன்.
அவன் சொன்னான், எப்பா நான் தெரியாத போட்டேன், எனக்கு ஒரு பத்து தலைக்கான் முதல் கட்டு போட்டு அடிங்கன்னா.
ஓ, அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக. சரி சரி.
ஆ, ஏன்னா கடைசி ஆசை கேட்டாங்க பாரு.
ஆமாம், கட்டினாங்க கட்டினாங்க.
பத்து தலைகாணி கட்டுனான், பத்து தலைகாணி கட்டினாங்க. பத்து அடி அடிச்சாங்க, பத்து அடியில் பத்து தலைகாணி செஞ்சு போச்சு.
ஆ கிழிஞ்சு போச்சா?
ஆ, ஒண்ணுங்க பதினஞ்சு அடி அடிச்சாங்க, ஆந்திராக்காரன் அவுட்டு, செத்துட்டாங்க.
பதினஞ்சு அடி. ஆ செத்துட்டாரா?
ஆ, அது கேரளாக்காரன் மகள வாடான்னாங்க.
பயம் வரத்தானே செய்யும்.
என்னன்னு கேட்டான். டேய் உன் கடைசி ஆசை என்ன சொல்லு, உனக்கு இருபத்தஞ்சு அடி சவுக்கு அடினாங்க.
ஆ கேட்டாங்க. சவுக்கடி இருக்கு.
நான் கூட தெரியாதான் வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
எனக்கு ஒரு பதினஞ்சு தலைகாணி கட்டி போட்டு அடிங்கண்ணா.
அவரை விட இவர் கொஞ்சம் உஷாரான ஆளு தான்.
அஞ்சு தலைகாணி எக்ஸ்ட்ரா கேட்டான்.
ஆஹா கட்டினாங்க.
பதினஞ்சு தலைகாணி கேட்டாங்க. பதினஞ்சு அடி அடிச்சாங்க. பதினஞ்சு அடியில் பதினஞ்சு தலைகாணி கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சா?
உனங்கிட்ட பத்து அடி அடிச்சாங்க.
பத்து அடி. ஆ
கேரளாக்காரன் அவுட்டு. அது தமிழ்நாட்டு சிங்கம் நிற்குது போறான்.
ஏய் ஓரமா நடுங்கிட்டு போய் நின்று இருப்பேன்.
யார் தமிழ்நாட்டுக்காரன்?
ஆமா.
எந்த கம்நாட்டு தமிழ்நாட்டுக்காரன் நடிக்க நின்னுங்கிறான்.
ஏன் என்ன?
அவன் ஃபுல்லாக போதில் இருந்தா கூட உங்க காலடே அவனை வந்து அவனை அடி உண்டு.
ஆ ஏய் மூணாவது ஆளா உன்னை வச்சு செய்யறதுக்காக கூப்பிடுறாங்க.
நானும் வச்சு செய்யலாம் தான் நின்னுங்கிறேன்.
எப்படி?
என்னை கூப்பிட்டாங்க.
ஏ
என்னன்னு கேட்டேன். உன் கடைசி ஆசை என்ன சொல்றாங்க?
சொன்னாங்க.
தபார் அவனுங்கள மாதிரி நான் கிடையாது, நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் வேற லெவலு, அதனால அவனுங்க மாதிரி தலகாணெலாம் கட்டு போட்டு அடிக்காத, அவ்வளோ சீப்பான ஆள் தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது.
எப்படி? ஆமா. ஓ வேணாம், அடடு.
இந்த தண்டனை குத்துங்கிறார் இப்போ ஜனாதிபதி, அவரை தூக்கி என் முதல் கட்டு போட்டு அடிங்கிறான்னு.
ஆமா. எப்படா அடிப்பாங்க?
அவளை தான் பாஸ்போர்ட் கையில் குத்து நீ தமிழ்நாடு போடா கம்நாட்டி அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க.
வா போய் சேருடாப்பான்னு.
அப்படி வந்தவன் நான், அதுக்கு தான் நீ வாங்கினியான்னு கேட்டேன்.
நீ பாஸ்போர்ட் இல்லாத போன இப்படி நடந்தது. நான் passport எடுத்துட்டு போனேன்ப்பா.
Oh my God, oh my God, எல்லாம் தெரியா போச்சு, விடுங்க.
சரி விடு.
சரி, வெளிநாடு போய் பட்டப்படி போச்சேன்.
ஆமா கேள்வி தானே.
ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்குறேன். ஏன்னா வெளிநாட்டில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க, நம்ம நாட்டில் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவா.
ம் சரி கேளுப்பா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
சரி, காலை தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான், அவன் யார்?
காலை இப்படி மெரிச்சா ஐயோன்னு தான் கத்துவாங்க.
மூச்சு விடுவான், ஆ விடுவான், மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான்.
மூச்சு மட்டும் எப்படி விடுவோம்? பல்ல தொட்டா கடிப்பாங்க. பாட்டு வேற பாடுவாங்களே.
நான் கேள்வி கேட்டேன், பதில் நீ தான் சொல்லணும். இது வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை எனக்கு தெரிலப்பா.
தெரியா? நல்லா யோசனை பண்ணுங்க. வெளிநாடு போய் பட்டப்படி வச்சுக்கிற.
எப்படி யோசனை பண்ணாலும் காலை தொட்ட மூச்சு விடணும். எப்படி காலுக்கும் மூக்குக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது மூச்சு விடணும் எப்படி?
ஆமா, சம்மந்தம் கீதுங்க, சம்மந்தம் கீது.
எனக்கு தெரியலப்பா.
அது ஒரு பொருள், அது என்னன்னு தெரியலையா?
என்ன பொருள்?
அது ஒரு பொருள் தெரியலையா?
ஆஹா
ஓ my God, நான் கேட்டது என்ன பதில் தெரியுமா?
என்ன?
ஆறு மணி பெட்டி.
ஆமா.
ஆமா, காலை தொட்டா மூச்சு விடுறானா, இப்ப பல்ல தொடுவார், பாட்டு போடுவான் பாரு.
ஓ கால் அழுத்த உடனே மூச்சு.
சரண
இது பாரு.
கரணி சமான இதான் விளக்கம்.
கடைக்காரன் டேய், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழை பாடுறானா?
நான் மானதுன்னா எனக்கே தெரியாது.
வாசிக்கிட்டே தமிழ பாடுப்பா.
சரி பரவாயில்ல, லாஸ்டா ஒரு கேள்வி, அதுக்காவது பதில் சொல்றா பாக்குறோம்.
ஏ எப்படி? சரி கேளுப்பா.
கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது, அவன் யார்?
ம் கால் இருக்கும், கை இருக்கும், முதுகும் இருக்கும், ஆனா தலை இருக்காது.
ம் ஆமா இருக்காது, அவன் யார்? Tell me, come on, you should understanding.
அப்பேற்பட்ட ஆளு யாருமே கிடையாதுப்பா.
என்னது?
ஆஹா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவும் கிடையாது.
ஓ my God, நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
எப்படி?
நாற்காலி.
நாற்காலி எப்படி?
ஆமா, அது கால் இருக்கும், கை இருக்கும், முதுகு இருக்கும், தலை இருக்காது.
ஆமா.
அவனை நம்ம தான் யூஸ் பண்ணணும்.
எப்படி இதெல்லாம் உனக்கு?
இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி. ஏதோ வெளிநாட்டு படிப்பு பேக் வாங்கிச்சு.
ஓஹோ இதெல்லாம் கேட்படி எப்படி தெரியும்?
சரி அதை விடு, சரி விடு, நீ வெளிநாட்டில் வந்துக்கிற, உனக்கு ஆடல் பாடலாம் இருக்குது.
ஆமா. நாட்டிய கலை பரதநாட்டியம்.
தோ